செய்திக்குறிப்பு. தேச பக்தன். தேச பக்தன் பத்திரிகை கொழும்பிலிருந்து வெளிவரும் வாரம் மும்முறை பதிப்பாகும். இதன் ஆசிரியராயிருக்கும் திரு கோ நடேச ஐயரைப் பற்றி நாம் நன்கு அறிவோம். தஞ்சையினின்று வெளிவந்த வர்த்தகமித்திரன் பத்திரிகையும் திரு நடேச ஐயரையே தன் ஆசிரியராகக் கொண்டிருந்தது. அக்காலை வர்த்தகமித்திரனில் ஒழுங்காகவும் தேசநலன் கருதியும் எழுதப்பட்ட கட்டுரைகளே வெளிவந்தன. ஆனால் இப்பொழுது அதே திரு நடேசையரை ஆசிரியராக கொண்ட தேசபக்தன் தாங்கி வரும் கட்டுரைகள் ஒரேயொரு குறிப்பிட்ட ஜாதியின் மாட்டு அன்போடும் அபிமானத்தோடும் எழுதி வருவது பெரிதும் வருந்தத்தக்கதாகும். வெளிப்படையாக கூறப்புகின் தேசபக்தனும் பார்ப்பன பிரசாரம் செய்ய தொடங்கிவிட்டான் என்றே கூற வேண்டும். சென்னையில் நடைபெறும் பார்ப்பன பத்திரிகைகள் செய்து வரும் பார்ப்பன பிரசாரம் போதாதென்று வெளிநாடு சென்று பிழைக்கப் போன தமிழரின் குடியை கெடுக்க மலாய் நாட்டில் தமிழ் நேசன் என்றும் இலங்கையில் தேச பக்தன் என்றும் இரு பார்ப்பன பத்திரிகைகள் தோன்றியுள்ளதென்றே கூற வேண்டும். கருப்பு நிறங்கொண்ட ஆட்டை வெள்ளாடு என்பது போல பார்ப்பன பக்தனாகிய இருப்பவன் தேச பக்தன் என்று பெயர் பூணி தமிழர்களை பாழ்படுத்த முயலுவதை நாம் கண்டிக்காமலிருக்க முடியவில்லை. ஆதலால் இதை இனி தமிழ் மக்கள் ஆதரிப்பது கொள்ளிக்கட்டை எடுத்து தலையைச் சொரிந்து கொள்வது ஆகும். குடியரசு செய்திக்குறிப்பு ஆகஸ்ட் எட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு.